இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு டிஃபன் குருமா ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஊத்தப்பம், ஆப்பம், இடியாப்பம், தோசைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. 2 தோசை சாப்பிட்றவங்க கூட 4-5 தோசை சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்டான இந்த குருமா இப்போ நம்ம எப்படி செய்யலான்ட்டு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் வந்து சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காயை இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி உடச்சி போட்டு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பொரிய விட்டுட்டு மேற்கொண்டு நீல வாக்கில் நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் கண்ணாடி பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனையும் போயிடுச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம காய்கறிகள் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் மீடியம் சைஸில் கட் பண்ண 2 பெரிய கேரட், அதே மாதிரி 5 மீடியம் சைஸில் கட் பண்ண பீன்ஸு, மீடியம் சைஸில் கட் பண்ண 2 உருளைக்கிழங்கு, இதுக்கப்புறம் 8 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணி வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாங்க. இப்போது காய்கறிகள் வதங்கிக்கிட்டே இருக்க சமயத்தில் இந்த குருமாவுக்கு தேவையான உப்பு வந்து நான் அதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறிகளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா காய்கறிகளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இதுக்கப்புறம் இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டுட்டு காய்கறிகளை நம்ம நல்லா வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குருமாவுக்கு தேவையான மசாலாவை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 1/2 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அப்புறம் 2லேருந்து 3 பச்சை மிளகாய் வந்து உங்களுடைய காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாங்க. இதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 3 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு பெரிய பட்டை வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி உடச்சி போட்டு சேர்த்துட்டு கூடவே 3 ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 7 முந்திரி பருப்பை ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இது அப்படியே இந்த தண்ணியோடவே இந்த 7 முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு மேற்கொண்டு இதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா விழுது பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா விழுது பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த குருமாவுக்கு இந்த மசாலா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு பிறகு இதை அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா காய்கறிகளும் நல்லா வெந்து வந்துருச்சு.
இதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனியாத்தூள் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க மசாலா, இதை வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க.
சேர்த்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சோம் இல்லைங்க, அதுலேயே வந்து 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இதில் அப்படியே சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே ஒரு டைம் மட்டும் நமக்கு கொதிச்சு வந்தாலே போதுமானதுங்க. ரொம்ப நம்ம தளதளன்னு கொதிக்க வைக்க தேவையில்லை. ஒரு டைம் கொதிச்சு வந்த உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டைம் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கை நிறைய கொத்தமல்லி தழைகளை அப்படியே தூவி விட்டுட்டு நல்லா கலந்துட்டு பரிமாறினீங்கன்னா நமக்கு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் குருமா அருமையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குருமாவில் நம்ம சேர்த்தோம் இல்லைங்க அந்த தேங்காய் மசாலா, அது வந்து இந்த குருமாவுக்கு ரொம்ப சுவையாக இருக்குங்க.
அதே மாதிரி இந்த குருமா பார்த்திங்கன்னா இடியாப்பம், தோசை, ஆப்பம், ஊத்தாப்பம், பூரி, சப்பாத்தின்ட்டு எல்லாத்துக்குமே செம்ம சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.